உடல் நலத்திற்கான சுய பிரகடனம். நான் நல்ல உடல் நலத்துடன் இருப்பதற்கு நன்றி. என்னுடைய வாழ்க்கை முறை நல்ல உடல் நலத்திற்கு தகுதியானதாக அமைகிறது. என்னுடைய உணவு பழக்க வழக்கம் நல்ல உடல் நலத்திற்கு காரணமாக உள்ளது. என்னுடைய உடல் நலத்தை நலமாக கவனிக்க நேரம் கிடைப்பதற்கு நன்றி. நான் மனதாலும் உடலாலும் நல்ல ஆரோக்கியத்துடன் உள்ளேன்.
இயற்கையோடு ஒன்றிய எனது வாழ்க்கை முறை எனது நல்ல உடல் நலத்திற்கு காரணமாக உள்ளது. நான் எனது உடல் நலத்திற்கு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளேன். என்னுடைய அபரிவிதமான நோய் எதிர்ப்பு சக்திக்கு நன்றி. நல்ல உணவு பழக்க வழக்கங்களையும் உடற்பயிற்சியினையும் பின்பற்றுகிறேன். என்னுடைய உடல் எப்போதும் ஆரோக்கியமான நிலையில் இருப்பதற்கு நன்றி. என்னுடைய அனைத்து உறுப்புகளும் தேவையான சக்தியினையும் மிகுந்த ஆரோக்கியத்தையும் பெற்றுள்ளது. நான் என் உடல் நலத்தை முழுமையாக நேசிக்கின்றேன். நான் தினமும் எளிமையாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்குவதற்கான ஆரோக்கியத்தை பெற்றுள்ளேன். நான் உணவே மருந்து என்பதை நம்புகிறேன். நல்ல உணவு பழக்கத்தை ஈர்க்கின்றேன். எனது உடல் நலத்தை சீராக வைத்துக்கொள்ள அனைத்து சந்தர்ப்பங்களும் உதவுகின்றன. என்னுடைய அனைத்து அணுக்களும் நல்ல உடல் நலத்தை நோக்கி செல்கிறது. நான் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்கு நன்றி. என்னுடைய ஆரோக்கியத்தின் மீதான நேர்மறை எண்ணங்களுக்கு நன்றி. நான் நல்ல உடல் வலுவோடு இருப்பதற்கு நன்றி. என்னுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு நன்றி. என்னை முழு உடல் நலத்துடன் பாதுகாத்து வரும் பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.